அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுகரங்க மகா தேசிகாய நம. ஆறுமுகரங்க மகா சத்குருவே நம. ஆறுமுகரங்க மகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருமலை தவறாது வைக்கட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறணும். இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்கள் அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசாராசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது. உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்களுக்கு அந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்கிற வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம.
இது குத்துரு குத்துரு வெளியே போகுது.
வேற வேலையே பண்ண மாட்டாங்க.
வாங்க.
வாங்க.